உங்களுக்கு வெக்கமா இல்லையா நீங்க சிஎம் இருக்கிறதுக்கு? இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசு எதுக்கு இருக்கு? ஸ்டாலின் அரசை போல தோற்று போன ஒரு கேவலமான அரசாங்கம். நான் கேட்கிறேன், எதுக்கு ஆட்சியில் இருக்கீங்க? திமுக ஆட்சியை விட்டுட்டு போயிருங்க. இருபத்தி ஆறுல மக்களை அடித்து விரட்டுவார்கள். திமுக கொள்ளை, கொலை, கற்பழிப்பு, பொய். ஆறாயிரத்தி ஐநூறு கொலை நடந்திருக்குங்க இந்த ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த அன்னில இன்னி வரைக்கும். ஆள தெரியாத துப்பு கட்ட மக்கள் விரோத தீய அரசு இந்த ஸ்டாலின் அரசு. வெறும் வெள்ளக்கடுதாசை கிழிச்சு கொடுப்பீங்களா? எவ்வளவு திமிருங்கிறேன் நான் ஒரு மந்திரிக்கு. இந்த அரசாங்கம் ஆட்சியில் இருப்பதற்கு அருகதையே. திமுகனா என்ன? உருட்டுக்கடை அல்வா அப்படின்னு. அதனால கேவலமான அரசுங்க. இந்த உலகத்திலேயே இவ்வளவு கேவலமான ஆட்சி எந்த மாநிலத்தில் இல்லை. தமிழகத்துல மாநிலம் முழுவதும் வடகிழக்கு பருவக்காற்று மிகப்பெரிய அளவில் மழை கொடுத்திருக்கிறது. ஆனால் எல்லா விதத்திலும் தோற்று போன இந்த திராவிடியன் மாடல் அரசு சென்னையில நாலாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசாங்கம் பேரிடர் மேலாண்மைக்காக கொடுத்தது. அப்போ உள்ளாட்சித்துறை மந்திரியா இருந்த கே என் நேரு அவர்கள் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் செலவு பண்ணிட்டோம்னாரு. ஆனா மத்திய அரசாங்கம் நெருக்கி கேள்வி கேட்ட உடனே இல்ல இல்ல நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தான் செலவு பண்ணியிருக்கோம்னு. மத்திய அரசு பணம் கொடுத்தும் இன்னைக்கு சென்னை மிதந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரியா தமிழகத்துல எல்லா மாவட்டங்களிலும், குறிப்பா டெல்டா மாவட்டங்கள்ல குருவ சாகுபடி அறுவடை பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன், என்ன காரணம்? அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் பன்னீர்செல்வம் சொல்றாரு, முன்னை விட இப்ப மூணு பங்கு ஏரியா விவசாயம் கூடி இருக்குன்னு. நெல் வந்து ஒரு நாள்ல விளையுமா? குறைஞ்சது நூத்தி பத்து நாள் ஆகும். நூத்தி பத்து நாளா இந்த அரசாங்கம் என்ன கம்பு குத்திச்சான்னு கேக்குறேன் நான். இது எப்போ மூணு பங்கு ஏக்கரேஜில் விவசாயம் வந்து விதை விட்ட உடனேயும் உனக்கு தெரியணும். அதுக்கப்புறம் அடி உரம் போட்டு மேல் உரம் போட்டு உழுது நட்டு விவசாயி நூத்தி பத்து நாளைக்கு அப்புறம் அவன் அறுவடை செஞ்ச நெல்லை நீ ப்ரொக்யூர் பண்ணலைன்னா இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசு எதுக்கு இருக்கு? ஸ்டாலின் அரசை போல தோற்று போன ஒரு கேவலமான அரசாங்கம். நீங்க பாத்தீங்கன்னா இது எவ்வளவு மோசமான அரசு, தமிழ் மக்கள் விரோத அரசுன்னா. பக்கத்து ஆந்திராவுல விசாகப்பட்டினத்துல ஒரு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் கோடிக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஹப் உருவாக்குறாங்க. எல்லா விதத்திலும் ஆந்திரா, கர்நாடகா அங்க இருக்கின்ற அரசாங்கங்கள் வந்து மக்களுக்கு தேவையான திட்டம் கொண்டு வர்றதுல முனைப்போடு இருக்காங்க. இங்க இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது? கொடுத்த பணத்தை செலவு பண்ணாம நீங்க நீங்க பாத்தீங்கன்னா பத்தாயிரம் கோடிக்கு மேல் பட்டியல் சமுதாய மக்களின் மேம்பாட்டுக்காக கொடுத்த பணம் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கு.
ஆகவே ஒரு செயல்படாத அரசாங்கம் இருக்கிறதுனால இன்னைக்கு நெல் முளைச்சு போயிருக்கு. நான் கேட்கிறேன், இந்த நாலரை வருஷத்துல இது குளிர்பதன கிடங்குக்குன்னா இன்வெஸ்ட்மெண்ட் கூட, கோல்டு ஸ்டோரேஜ். ஆனால் சாதாரணமா நெல்லை ப்ரொக்யூர் பண்ற நெல்லை பாதுகாத்து வைக்கிறதுக்கான டெம்பரரி குடோன் உங்கள்கிட்ட இருக்கா? நான் கேட்கிறேன், எதுக்கு ஆட்சியில் இருக்கீங்க? திமுக ஆட்சியை விட்டுட்டு போயிருங்க. எனிஹவ் உங்களை ஏப்ரல் மே இதுல இருபத்தி ஆறுல மக்களை அடித்து விரட்டுவார்கள். ஏனென்றால் எல்லா விதத்திலும் மக்களை ஏமாற்றிய தோற்று போன தீய அரசாங்கம் ஸ்டாலினோட அரசு. இன்னைக்கு விவசாயிகள் அத்தனை பேரும் அறுவடை பண்ணின நெல்லை வைக்க இடம் இல்லாம இருக்காங்க. சரி, நீங்க வாங்கின நெல்லோட நிலைமை என்ன? எல்லாம் முளைச்சு போயிருக்கு. உங்களுக்கு ப்ரொக்யூர்மெண்ட்டுக்கு பணம் கொடுக்கறது யாரு? Food corporation of India. நீங்க அதை பாதுகாத்து வச்சு மில்லுக்கு அனுப்புறது தானே உங்க வேலை. பணம் நீங்க கொடுக்கல, இல்ல ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் India தானே கொடுக்குது, மத்திய சர்க்கார் தானே பணம் கொடுக்குது விவசாயிக்கு. அப்ப ஏன் நீங்க அதை செய்யல? அதனால நான் சொல்றேன், கௌரவம் இருந்தா ஸ்டாலின் ராஜினாமா பண்ணிடுவார். இல்லைனாலும் இந்த ஸ்டாலினோட செயல்படாத மக்கள் விரோத தமிழர் விரோத அரசை மக்கள் நீக்குவார்கள். என்ன காலமாக கையை பிடிச்சி தடுத்தாங்களா யாராவது? நான் கேட்கிறேன், நீங்க ப்ரொக்யூர் பண்ணி வைக்க இடம் இருக்காங்க, டெம்பரரி குடோன் இருக்கா இந்த அரசாங்கத்திட்ட? ஆள தெரியாதவள் தெருக்கோணல்னு சொன்னாளான்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. அந்த மாதிரி ஆடத் தெரியாத ஒரு அரசாங்கம் இது இருந்துகிட்டு மத்திய அரசாங்கம் உங்களை கையை பிடிச்சி தடுத்துதா? என்ன காரணம்? ஆகவே இந்த அரசாங்கம் ஸ்டாலின்ல இருந்து நான் கேட்கிறேன், ஒரு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் கோடிக்கு பக்கத்து மாநிலத்துல ஆந்திராவுல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி இருக்கிற இடத்துல ஒரு திட்டம் வந்திருக்குல்ல, நீங்க வந்து சொல்றீங்க என்ன ஃபேக்ஸ்கான் பதினஞ்சாயிரம் கோடிக்கு மூலதனம் போடுதுன்னா அந்த கம்பெனி சொல்றான் அப்படி எந்த அக்ரிமெண்ட்டும் நாங்க தமிழ்நாடோட போடணும். பொய் பித்தலாட்டம். திமுகனா கொள்ளை, கொலை, கற்பழிப்பு, பொய். ஏன்னா நீங்க ஆறாயிரத்தி எழுநூறு கொலை நடந்திருக்குங்க இந்த ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த அன்னிலேருந்து இன்னி வரைக்கும். ஆகவே ஆள தெரியாத துப்பு கட்ட மக்கள் விரோத தீய அரசு இந்த ஸ்டாலின் அரசு. ஏன்னா மற்ற மாநிலங்கள்லாம் எப்படி செயல்படுது? நீங்க ரெவின்யூ சர்ப்ளஸ் இருக்கிற மாநிலங்கள் இது. முதல்ல உத்தரப்பிரதேசம், அப்புறம் குஜராத், Tamilnadu எது தெரியுமா முதல் இடம்? அதிகமா கடன் வாங்கினதுல Tamilnadu முதலிடம். காரணம் என்ன? நீங்க பார்த்தா போன பட்ஜெட்ல ரெவென்யூ டிபிசிட் நாற்பத்தி ஓராயிரம் கோடி, அது தவிர இந்த அரசாங்கம் கடன் எவ்வளவு வாங்கியிருக்கு? இருபத்தி அஞ்சு ஏப்ரல் ஒண்ணுல இருந்து இருபத்தி ஆறு மார்ச் முப்பத்தி ஒண்ணு வரை இந்த அரசாங்கம் வாங்கிய அல்லது வாங்க திட்டமிட்டுள்ள கடன் தொண்ணூத்தி ஏழாயிரம் கோடி. சரி, வீடு கட்ட ஒருத்தர் கடன் வாங்கலாம், தாளிக்க என்ன வாங்குறதுக்கு கடன் வாங்கலாமா? இந்த அரசாங்கம் நீங்க தொண்ணூத்தி ஏழாயிரம் கோடி கடன் வாங்குறீங்க, ஆனால் மூலதன செலவு எவ்வளவு? கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் ஐம்பத்தி ஏழாயிரம் கோடி. அப்போ இந்த மீதி நாற்பதனாயிரம் கோடி என்ன பண்றீங்க? யார் வீட்டுக்கு போகுது? ஏவா வேலுக்கா, செந்தில் பாலாஜிக்கா, இல்ல நம்ம இப்ப இந்த டிஸ்மிஸ் ஆனாரே கிராவல் திருடன் அவருக்கா? யாருக்கு போகுது? கணக்கு கொடுங்கிறேன் நான். கிவ் ஒயிட் பேப்பர் அப்படின்னா இந்த முட்டாள் அரசாங்கம் என்ன பண்ணுது? வெறும்னு இந்த குழந்தை பக்கத்துல இருக்கிற குழந்தைகிட்ட நடுப்பக்கத்துல பேப்பர் கிழிச்சு கொடுமான்னு அதை காட்டுது. டிஆர்பி ராஜாவா? டிஆர் பாலு மகன் வேற எப்படி இருப்பாரு? என்ன முதல் நம்பர் முட்டாளா தானே இருப்பாரு, ஒரு வெள்ளை பேப்பரை காட்டி. அதனால இந்த அரசாங்கம் அவ்வளவு இர்ரெஸ்பான்சிபிள், அவ்வளவு அகம்பாவம். ஒரு எதிர்கட்சி தலைவர் நாலு வருஷம் முதலமைச்சரா இருந்தவர், அவர் வெள்ளை அறிக்கை வேணும்னு கேட்டா வெறும் வெள்ளை கடுதாசை கிழிச்சு கொடுப்பீங்களா? எவ்வளவு திமிருங்கிறேன் நான் ஒரு மந்திரிக்கு. இது இருக்கலாமா? டிஆர் பாலு, டிஆர்பி ராஜா போல பொறுப்பற்ற அமைச்சரை நான் ஸ்டாலின் இடத்துல இருந்தா மறுநாளே வெளியில போன்னு சொல்லியிருப்பேன். என்ன அராஜகம்? ஒயிட் பேப்பர்னா அதுவா அர்த்தம். ஆகவே இந்த அரசாங்கம் எல்லா விதத்திலும் பொய் பித்தலாட்டம். இன்னைக்கு விவசாயிகளை வஞ்சித்த இந்த அரசாங்கம் ஆட்சியில் இருப்பதற்கு அருகதையே இல்லை. ஏன்னா பன்னீர்செல்வம் சொல்றாரு, வந்து விவசாய மந்திரி அவர் தானே, நல்ல வேலை நான் தப்பா சொல்லல, அவர் சொல்றாரு ஏக்கரேஜ் மூணு மடங்கு அதிகரிச்சுதுன்னு. நூத்தி பத்து நாளைக்கு முன்னாடி தெரியும்ல ஏக்கரேஜ் எவ்வளவுன்னு. அப்ப அதுல எவ்வளவு நெல் வரும், அதை சேமித்து வைக்கிறதுக்கு டெம்பரரி குடோன் அரேஞ்ச்மெண்ட் இருக்கா? இல்லை. ஏன்னா விவசாயி கொண்டு வந்தா அந்த நெல்லை எங்க கொண்டு வைப்பான்? அவன் வீட்டுல மகனுக்கு கல்யாணம் பண்ணா இவங்க இவன் பொண்டாட்டியும் கட்டில தூக்கி வெளில போட்டுன்னு உட்காரணும். அதான் நிலைமை விவசாயிக்கு. வீட்டுல ரெண்டாவது ரூம் இல்லை. அப்ப அவன் அறுவடை பண்ண நெல்லை என்ன பண்ணுவான்? அந்த ஒரு பேசிக் சென்ஸ், அடிப்படை அறிவு விவசாயம் வந்திருக்க வேண்டாமா? அது மட்டும் இல்ல, அவர் இன்னும் என்ன சொல்லியிருக்காரு, ஆளவே துப்பில் இந்த அரசாங்கங்கிறதுக்கு எப்போ தனியார்கள் வாங்குவார்கள், இந்த முறை தனியார் வாங்கலைன்னு. அப்படின்னா நீ எதுக்கு இருக்க அரசாங்கம்? தனியார் வாங்குவான், விவசாய விவசாயம் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டா what is the need for a government in the state?
ஆகவே பொறுப்பற்ற ஸ்டாலின் அரசு, மக்கள் விரோத ஸ்டாலின் அரசு, விவசாயி விரோத ஸ்டாலின் அரசு. ராஜினாமா பண்றது கௌரவம் இல்ல, மக்கள் இந்த அரசாங்கத்தை ஆட்சியில கழுத்த புடிச்சு வெளியில தள்ளுவோம். நான் சொல்ற வார்த்தை சரியான வார்த்தை. கோபம் வந்ததுன்னா அதுக்கு நான் பொறுப்பு. இங்க பாருங்க, நான் முப்பத்தாறு வருஷமா நிர்வாகியா இருக்கேன். கூட்டணி பற்றியோ தொகுதி பற்றியோ நான் இதுவரை பேசியது இல்லை, இன்னைக்கும் பேச மாட்டேன். ஏன்னா சென்ட்ரல் Parliament போர்டோட அதிகாரம் அது. அது என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதை செயல்படுத்துற அதிகாரம். நீங்க பாருங்க, எல்லாம் இஷ்யூ பேஸ்டு. நாற்பத்தி ஓரு பேர் கரூர்ல உயிர் பலி ஆகி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது உண்மைதானே? ஒத்துக்கிறீங்க. அதுக்கு யார் காரணம்? திறமை இல்லாத ஸ்டாலின் அரசாங்கம் தான் காரணம். காரணம், Vijay அவர்கள் அவர் இஷ்டப்பட்ட இடத்துல கூட்டம் போடல. எங்க கூட்டம் போட்டாரு? கரூர் காவல்துறை எங்க ஒதுக்குச்சோ அங்க போட்டாரு. இவர் என்ன சொல்றாரு? அவர் ஏழு மணி நேரம் லேட்டா வந்தார்னு சட்டமன்றத்துல முதல்வர் அவர்கள் பொய் சொல்லி இருக்கார். காரணம் என்ன? அத நீங்க உங்க மாதிரி ஊடகங்கள் அவங்க கொடுத்த பெட்டிஷன் அனுமதிக்காக கொடுத்தத அவர் என்ன சொல்லியிருக்கார்? அதுல மூணுலிருந்து பத்து வரை அவர் அந்த இடத்துக்கு வந்தது எப்போ? ஏழு ஏழரை மணி இருக்கும். ஏன்னா எட்டு மணிக்குள்ள எனக்கு தொலைக்காட்சி நண்பர்கள் இந்த மாதிரி துரதிருஷ்டவசமான சம்பவம் நடந்திருக்கே அப்படின்னு கருத்து கேட்டாங்க. அப்போ அவங்க ரிட்டன் பெட்டிஷன்ல அவங்க அனௌன்ஸ் பண்றது, கட்சி நோட்டீஸ்ல போடுறதெல்லாம் விடுங்க, போலீஸுக்கு ரிட்டன் பெட்டிஷன் மூணுல இருந்து பத்து வரைன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ மூணுல இருந்து பத்துக்குள்ள அவர் எப்ப வந்தாலும் டயத்துல வந்தாருன்னு தானே அர்த்தம். அப்ப சட்டமன்றத்துல முதல்வர் பொய் சொல்லலாமா? அவ இந்த அரசாங்கம் எவ்வளவு மோசமாக உண்மையை மறைக்கின்ற, பொய் சொல்லுகின்ற. அதனாலதான் நம்ம மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவர் உருட்டுக்கடை அல்வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. திமுகனா என்ன? உருட்டுக்கடை அல்வா அப்படின்னு. அதனால கேவலமான அரசுங்க. இந்த உலகத்திலேயே இவ்வளவு கேவலமான ஆட்சி எந்த மாநிலத்திலும் இல்லை. நீங்க உத்தரப்பிரதேச எதுக்கு எடுத்தாலும் சொல்லிட்டு இருந்தீங்க. முன்ன Congress ஆட்சியில இருந்தப்ப அதுக்கு பேரு பிமாரு ஸ்டேட்டுன்னு. பீகார், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ். ஹிந்தியில பீமார்னா என்ன அர்த்தம்? நோயின்னு அர்த்தம். இந்த நான்கு மாநிலங்களும் பிமாரு ஸ்டேட், பொருளாதார ரீதியா நோய்வாய்ப்பட்ட மாநிலங்கள்னு. ஆனா இன்னைக்கு ரெவென்யூ சர்ப்ளஸ் ஃபர்ஸ்ட் ஸ்டேட் எது India ல? உத்தரப்பிரதேஷ். செகண்ட் குஜராத், ஆகவே அந்த அளவிற்கு திரு யோகி ஆதித்யநாத் அவர்கள் படித்தவர், விஷயம் தெரிஞ்சவர், பிஎஸ்சி மேத்தமேட்டிக்ஸ் டிகிரி வாங்கினவர், சும்மாவான படிக்காமலே டாக்டர் பட்டம்னு சொல்லிக்கின்றவர் இல்லை. அதனால யூபி நிர்வாகம் BJP வந்த பிறகு நல்லா இருக்கு. India வில் first state. Are you not அஷேம்டுன்னு கேட்கிறேன் நான் மிஸ்டர் ஸ்டாலினை. உங்களுக்கு வெக்கமா இல்லையா நீங்க சிஎம்மா இருக்கிறதுக்கு? ஆகவே மிக மோசமாக மக்களை ஏமாற்றுகின்ற திறமை இல்லாத தீய அரசு தமிழக அரசு. அதனால உடனடியாக விவசாயிகளோட நெல் மழையில நனைஞ்சு போனா ஈரப்பதம் பதினேழா இருக்குமா? கூடத்தான் செய்யும். அதனால அதை வாங்க வேண்டிய பொறுப்பு முழுவதும் ப்ரொக்யூர் பண்ண வேண்டிய பொறுப்பு மாநில அரசாங்கத்தோடது. அது தவிர யாருக்கெல்லாம் பயிர் பாதிக்கப்பட்டிருக்கோ அவர்களுக்கு காம்பன்சேஷன் மாநில அரசு கொடுக்கும். நன்றி.